கோவில் பணத்தை சூறையாடி வரும் இந்து சமய அறநிலைத்துறையை கலைக்க வேண்டும் என ஓய்வு பெற்ற ஐஜி பொன்மாணிக்கவேல் வலியுறுத்தியுள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த காவல்துறை முன்னாள் ஐஜி பொன்மாணிக்கவேல், கோவில் பணத்தை இந்து சமய அறநிலைத்துறை சூறையாடி வருவதாகவும் அதனால் உடனடியாக இந்து சமய அறநிலைத்துறையை கலைத்துவிட வேண்டும் என்று தெரிவித்தார். ராஜராஜ சோழன் காலத்தில் தமிழகம் முழுவதும் 50 கோவில்களுக்கு மேலாக கட்டப்பட்டதாக கூறினார். தஞ்சை பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலை தவிர மற்ற கோவில்களில் வருமானம் ஈட்ட முடியாது என்பதால் பிரதான கோவில்களாக அறிவிக்கவில்லை என குற்றம் சாட்டினார்.
அறநிலை இதை பொறுத்த வரைக்கும் டெம்பிள் ப்ரொடெக்ஷன் விரயமாயிருக்கு. அதை பொறுத்த வரைக்கும் அறமற்ற துறை, சத்தியமாக அறமற்ற துறை. அவங்க வெக்கத்தில் தலையை நாணி குனியணும். யார் பொதுமக்கள் மத்தியில் இல்லை, இறைவன் கும்பிடக்கூடிய எல்லார் மத்தியிலும் அவங்க வெக்கத்தில் அவங்க தலையை நாணி குனியணும். இது நியாயமான கருத்தை எடுத்து சொல்கிறேன். இது இன்னைக்கே சரியான ஆளாக இருந்தால் உடனே நிப்பாட்டுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் காலி பண்ணணும். இதுக்கு ஒரு வழியெல்லாம் சொல்ல சார், முன்னாடி மாதிரி இல்லை, அவ்வளோ ஸ்ட்ரென்த்லாம் சரியாமல் சொல்கிறாரு, நாங்கள் அவ்வளோ பெரிய சம்பளம்லாம் கொடுக்கலம்பா. கிடையவே கிடையாது, உறுதியாக கொடுத்துக்கிட்டு டெம்பிள் ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் இருக்குது. இப்போ ஆர்மி எக்ஸ் ஆர்மி இருக்குல்ல, அவங்கள எடுத்து விட்டு எக்ஸ் போலீஸை போட்டுடுறாங்க. நான் பழைய அரசாங்கத்தையும் சொல்கிறேன், இந்த அரசாங்கத்தையும் சொல்கிறேன், ரெண்டு அரசாங்கம் சேர்ந்து டெம்பிள் ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸை பொறுத்த வரைக்கும் மட்டும் அவங்க செயலற்ற நிலைமையில் இருக்கிறாங்க. யோசிக்கலைன்னு சிந்தனை இல்லை, விரயமாயிடுச்சு கோயில்.